என்னதான் கடவுள் நம்பிக்கை பக்தி இருந்தாலும் கடவுள் என்ன நாம் சொல்வதை கவனிக்கவா போகிறார்? நாம் பேசுவது கடவுளுக்கு கேட்குமா என்ற சந்தேக கேள்விகளும் அநேகமாக பெரும்பாலானவர்களிடம் ஏற்படதான் செய்கிறது. ஆனால் கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார். அண்டத்திற்குள் அண்டமாகவும் அணுவிற்குள் அணுவாகவும் கடவுள் இருக்கிறார் என்றும் பஞ்சபூதங்களின் வடிவில் கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்றும் புராணங்களும் சாஸ்திரங்களும் சொல்வதை மறந்து விடுகிறோம். இந்த நவீன யுகத்தில் கடவுள் எப்படி வருவார் என நாம் சந்தேகத்துடன் அவ நம்பிக்கையாக இருந்தாலும் கடவுள் நம்முடன் பேசவும் நமக்கு சில விஷயங்களை அறிவுறுத்தவும் முயற்சி செய்கிறார் என்பதுதான் உண்மை. இது பலரும் உணர்ந்த அனுபவ உண்மை. அதேபோல் கடவுள் உங்களுக்கு அருகிலேயே இருந்து தன்னுடைய அருளை அவர் வழங்கிக் கொண்டே இருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான சில சாதாரண அறிகுறிகளை இங்கு தெரிந்து கொள்ளலாம். கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் உங்களுடன் தான் எப்போதும் இருக்கிறார். அவர் உங்களை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு அவரின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியுமா? முடியும். கடவுள் உங்களுடன் தான் இருக்கிறார் என்பதை சில அறிகுறிகள் மூலம் உங்களுக்கு தொடர்ந்து உணர்த்தி கொண்டேதான் இருப்பார். அவற்றில் சில பொதுவான அறிகுறிகளை இங்கே நாம் தெரிந்து கொள்வோம். முதலில், உங்களின் கனவில் அடிக்கடி மந்திரம் சொல்லும் ஒலி, மணி அல்லது சங்கு ஒலிக்கும் சத்தம் கேட்கிறதா? அப்படியானால் கடவுள் உங்களை கண்காணித்து கொண்டே இருப்பதாக அர்த்தம். அவரின் அருள் உங்களுக்கு இருப்பதால் உங்களின் கெட்ட காலங்கள் விரைவில் முடிவிற்கு வரப்போகிறது என்று அர்த்தம். இரண்டாவது, அலாரம் எதுவும் வைக்காமலே தினமும் காலை மூணு முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் கலைந்து விழிப்பு வந்து விடுகிறதா? அப்படியானால் சரியான பாதையில் நீங்கள் செல்வதற்கு கடவுள் எப்போதும் உங்களுடன் இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். குலதெய்வம் எதுவென்று தெரியவில்லையா? பங்குனி உத்திரத்தன்று இந்த தெய்வத்தை வழிபடுங்க, நல்லது நடக்கும். மூன்றாவது, செல்ல பிராணிகள் உங்களை கண்டதும் மகிழ்ச்சியுடன் ஓடி வருகிறதா? குழந்தைகள் உங்களை கண்டதும் மகிழ்ச்சியில் சிரிக்கிறதா? அப்படியானால் கடவுள் உங்கள் அருகிலேயே இருக்கிறார் என்று அர்த்தம். தூய்மையான ஆத்மாக்களில் அவர்களின் கண்களுக்கு தெரியும் இடத்தில் கடவுள் இருக்கிறார் என்று அர்த்தம்.
கடவுள் உங்களுடன் இருப்பதாலே இது போன்ற ஆத்மாக்கள் உங்களை ஆசையுடனும் அன்புடனும் தேடி வருகின்றன. நான்காவது, சில நேரங்களில் கடவுள் மனிதர்களின் வடிவத்திலும் வந்து உதவி செய்வார் அல்லது யாராவது ஒரு நபர் மூலம் உங்களுக்கு உதவிகளை பெற்றுத் தருவார். நீங்கள் கடனில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள், திடீரென உங்களுக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அந்த சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் உங்களுக்கு உதவி வந்தால் கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம். இதுபோல் நடந்தால் கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களின் பணத்தை சரியான முறையில் செலவிடவும் பாதுகாக்கவும் நீங்கள் நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதையும் அவர் காட்டுகிறார் என்று அர்த்தம். ஐந்தாவது, நீங்கள் தனிமையில் இருக்கும் சமயங்களில் யாரோ ஒருவர் உங்களுடன் இருப்பதாக உங்களின் உள்ளுணர்வு சொல்வது போலவோ இனம் புரியாத அமைதி ஏற்படுவது போலவோ உணர்கிறீர்களா? அப்படியானால் கடவுள் உங்களுக்கு அருகிலேயே இருக்கிறார், உங்களுடன் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். ஆறாவது, மிகுந்த மன அழுத்தம், கவலையில் இருப்பதாகவோ அல்லது ஏதாவது ஒரு கஷ்டத்தை நினைத்தோ தாங்க முடியாத மனவேதனையில் இருக்கும் சமயங்களில் உங்கள் மனநிலையை மொத்தமாக மாற்றுவது போல் ஏதாவது ஒன்று நடக்கிறதா? அப்படியானால் அதுவரை வேதனை கஷ்டத்தில் பேசியதை கடவுள் கேட்டுக்கொண்டிருக்கிறார், உங்களின் கவலையை மாற்ற அவர் முடிவு செய்து விட்டார் என்ற அர்த்தம். கடவுளின் அருளை பெற வேண்டும், கடவுள் நம்முடைய வேண்டுதலை கேட்டு அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும், அதன் மூலம் நம்முடைய துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறோம். அனைவரும் தினமும் கடவுளை பிரார்த்தனை வழிபாடு செய்தாலும் நாம் செய்யும் பிரார்த்தனை வேண்டுதல்களை கடவுள் கேட்கிறாரா? கடவுள் நம்முடனேயே இருந்து நம்மை காப்பாற்றுகிறாரா? நம்முடைய பிரார்த்தனை பூஜையை அவர் ஏற்றுக்கொண்டாரா? இந்த சந்தேகம் இருக்கும். ஆனால் கடவுள் நம்முடன் இருக்கிறார், நம்முடைய வேண்டுதலை கேட்கிறார் என்பதை நாம் பூஜை செய்யும் போது ஏற்படும் சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். விளக்கின் சுடர். பூஜை செய்யும் போது விளக்கு அல்லது ஆரத்தியின் சுடர் திடீரென அதிகரித்தால், அதாவது சுடர் பெரிதாக எழத் தொடங்கினால் அது மிகவும் மங்களகரமான அறிகுறி என்று நம்பப்படுகிறது. இதன் பொருள் கடவுள் உங்கள் பக்தி மற்றும் வழிபாட்டால் மகிழ்ச்சி அடைகிறார், அவருடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்கும் என்று அர்த்தம். வழிபாட்டின் போது இது உங்களுக்கு நடந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களின் வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்களின் விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி வர தொடங்கும். கண்களில் கண்ணீர். வழிபடும் போது எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் தானாகவே வழிய ஆரம்பித்தால் அது மிகவும் சிறப்பு வாய்ந்த அடையாளமாக கருதப்படுகிறது. இதன் அர்த்தம் கடவுள் உங்களுடன் இருக்கிறார். நீங்கள் அவரிடம் ஏதேனும் விருப்பத்தை சொன்னால் அது நிறைவேறும். வழிபாட்டின் போது கண்களிலிருந்து கண்ணீர் வழிவது அந்த நபரின் ஆன்மா தெய்வீக சக்தியுடன் ஒன்றிணைவதை குறிக்கிறது. மேலும் இது மன அமைதியின் அடையாளமாக கருதப்படுகிறது. பூஜையின் போது இந்த அறிகுறி உங்களுக்கு கிடைத்தால் வாழ்க்கையின் துக்கங்களிலிருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும் என்று அர்த்தம். புகை போகும் திசை. பூஜை செய்யும் போது நீங்கள் ஏற்றும் ஊதுபக்தி அல்லது தூபத்திலிருந்து வரும் புகை நேராக தெய்வங்களின் சிலையை நோக்கிச் சென்றால் அது மிகவும் மங்களகரமான அறிகுறி என்று நம்பப்படுகிறது. இதன் பொருள் கடவுள் உங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார், அவர் உங்கள் பக்தியால் மகிழ்ச்சி அடைந்தார் என்பதாகும். அத்தகைய சூழ்நிலையில் வாழ்க்கையின் துக்கங்களிலிருந்து விடுதலை பெற கடவுளிடம் பிரார்த்தனை செய்யலாம். தேவர்களையும் தெய்வங்களையும் நோக்கி நகரும் சாம்பிராணி புகை ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் கடவுள் உங்களிடம் நிற்கிறார் என்பதற்கான அறிகுறியாகும். மனதில் ஏற்படும் அமைதி. வழிபாட்டின் போது மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஒருவர் கடவுளுடன் இணைந்திருப்பதை உணர்ந்து மனம் முற்றிலும் அமைதியாகிவிட்டால் அது மிகவும் மங்களகரமான அறிகுறி என்று கூறப்படுகிறது. இது ஆன்மா கடவுளுடன் இணைந்ததற்கான அடையாளமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. விரைவில் உங்களின் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் என்றும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல் பெருக்கெடுக்கும் என்றும் அர்த்தம். உங்களின் மனம் இதுவரை அறியாத உணராத ஒரு அமைதியை உணர்கிறது என்றால் இறைசக்தி உங்களுக்கு துணையாக உங்களுடன் உள்ளது என்று அர்த்தம். பூ கீழே விழுவது. நீங்கள் வழிபடும் போது அல்லது முக்கியமான பிரார்த்தனையை முன்வைத்து உள்ளம் உருக வேண்டும் போது கடவுளின் சிலை அல்லது படத்திற்கு வைக்கப்பட்ட மலர் திடீரென உங்களை நோக்கி விழுந்தால் அது மிகவும் மங்களகரமான அறிகுறி என்று நம்பப்படுகிறது. இதன் பொருள் கடவுள் உங்கள் வழிபாட்டில் மகிழ்ச்சியடைந்து உங்கள் பக்தியை ஏற்றுக்கொள்கிறார் என்பதாகும். நீங்கள் உங்களின் வழிபாட்டின் பலனை விரைவில் பெறுவார் என்பதற்கான அறிகுறியாகவும் வாழ்க்கையில் வெற்றியை அடைய முடியும் என்பதற்கான அறிகுறியாகவும் இது கருதப்படுகிறது. வழிபாட்டின் போது இது உங்களுக்கு நடந்தால் உடனடியாக உங்கள் விருப்பத்தை கடவுளிடம் சொல்ல வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற முடியும். உங்கள் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். இந்த தகவல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மேன்மையை தரும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற நல்ல ஆன்மீக கதைகளை, ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்க நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்துக்குங்க. நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.